Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் ட்ரிபிள் எக்ஸல்ல இன்னைக்கு boat neck elastic and stone nighty celebrity stone stone nighty எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியமான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட subscriber special five rupees discount இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நீங்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கடா. சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியமான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம், தென் வந்து டூ எயிட்டி ஜிஎஸ்எம் ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து சூப்பரான போட் நெக் கலெக்ஷன். ஓகேங்களாப்பா? டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்மில் கிட்டத்தட்ட சாஃப்ட் காட்டனில் பண்ணியிருப்போம். கம்ப்ளீட் ஃப்ளீட்ஸோடு இருக்கும். செஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரை இருக்கும்ப்பா. ஹைட்டு சிக்ஸ்டி இன்ச்சஸ் இருக்கும். ட்ரிபிள் எக்ஸல் இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். கம்ப்ளீட் ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது, ஹோல்சேல் ரேட்டு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் அவைலபிள் இருக்குது. ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு ட்ரிபிள் எக்ஸல் நைட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். இது போக ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா மினிமம் பத்து பீஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் இருக்குது. அதாவது ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா, பத்து பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் ருபீஸ் நூறுரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம் மொத்த பில்ல இருந்து. ஓகேங்களாடா? சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டன் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பிங்க் வித் ஸ்கை ப்ளூ. ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் அதே இதில் வந்து green with red floral. Okay, அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக்கில் சூப்பரான ஒரு ஸ்கின் கலர் மாதிரி, அதாவது ஒரு சட்டிலான ஹாஃப் ஒயிட் கலர் சாண்டல் கலரும் ஒரு ப்ரௌனும் மிக்ஸான ஒரு ஷேடு. ஓகேங்களாடா? ஒரு ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது தான். சைஸ் வந்து ட்ரிபிள் எக்ஸல். மெஷர்மெண்ட் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் கூட சேஞ்சஸ் இருக்காது. டார்க் பிங்க். ஓகேங்களாயா? ராணி பிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூவில் வந்து ஃப்ளாரல் டிசைன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ரௌன் பார்த்தோம்ல, அதே இதில் க்ரீன் ஷேடு, நல்ல ஒரு dark green with light green ரெண்டு காம்பினேஷன் மாதிரி ஒரு ஸ்கின் கலர் ஒரு ஷேடு. இதில் கம்ப்ளீட்டாகவே ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாகவும் ஃப்ரீயாகவும் இருக்கும். மேலே போட் நெக் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபிட் லுக் இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌன். ஓகேங்களா? இது வந்து ஒரு டார்க்கு செங்கல் பொடி கலர் மாதிரி, கரு, அதாவது நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு செங்கல் பொடி கலர் மாதிரி ஒரு கலரு. அதே டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க். ஓகேங்களா? அப்போ அதாவது இந்த பிங்க் என்னென்னா ஆனியன் பிங்க் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பிங்க். ஓகேங்களா? வெங்காயத்தாள் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பிங்க்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரே கலர் மாதிரி, ஆஷ் கலர் மாதிரி வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன் வரும். ஓகேங்களா? வித் போட் நெக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளாத் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஷ் கலர், டார்க் ஆஷ். ஓகேங்களா? சாம்பல் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனு. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த பிங்க் இருக்குல்ல, அதிலே உல்ட்டா சாரி அதே இதில் வந்து violet colour, violet with orange colour காம்போவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே ஒன் எயிட்டி தான். போட் நெக் கலெக்ஷன் தான். இண்டிவிஜுவல் இமேஜஸும் இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வரும். போட் நெக்கில் லீஃப் டிசைனில் பிங்க்கு, பிங்க்கு வித்து க்ரீனு. அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா dark blue with navy blue, navy blue with டார்க் ப்ளூ மாதிரி ஒரு காம்பினேஷனு சூப்பராக இருக்கும்ப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்து maroon with pink colour shade. ஓகேங்களா? இது எல்லாமே நூற்றி எண்பதில் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அடுத்து கரும்பச்சை வித்து க்ரீன், அதாவது தளிர் பச்சை சொல்லுவோம்ல, கிளி பச்சை கலர், அந்த மாதிரி ஷேடோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா coffee brown with orange colour combo. கிட்டத்தட்ட இதில் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பீஸ் ஸ்டாக் இருக்குப்பா. போட் நெக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பதினாறு பீஸ் இருக்குது. நூற்றி எண்பது ரூபா ஒரு பீஸோட ரேட்டு. உங்களுக்கு வேணுங்கிறத கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம், அவ்வளோ அளவுக்கு ஸ்டாக் பண்ணியிருக்கோம், ஃபில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான எலாஸ்டிக் நெக் நைட்டி. ஓகேங்களாடா? ஃப்ளாரல் டிசைனில் வரக்கூடிய எலாஸ்டிக் நைட்டி. இதுலேயுமே டபுள் கலர்ஸ் இருக்குது. இதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு பத்து பீஸ் கிட்டே இருக்குது. ஓகேங்களா? இந்த எலாஸ்டிக்லேயுமே உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா first purple dark violet with ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஒரு தீம் ஒர்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரௌன். ஓகேங்களாடா? டார்க் ப்ரௌன் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வயலட் வித் கோல்டன் கலர் பார்த்தோம்ல, அதே இதில் உல்ட்டா, அதாவது கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரெட் வித் ப்ளூ காம்பினேஷனில் வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப இது ஃபாரஸ்ட் தீம் இருக்குல்ல, ஃபாரஸ்ட் தீம் ப்ரௌன் கலர் பார்த்தோம்ல, அதே இதில் வந்து ஒரு blue blue colour shade, forest தீமில் வந்து ரெட் கலர் ஷேடு, ஃபாரஸ்டோட தீமில் வந்து ஒரு ராணி பிங்க் கலர் ஷேடு. ஓகேங்களாடா? அதுக்கப்புறம் வந்து அந்த பாக்ஸில் வந்து ஒயலட் பாக்ஸ் பார்த்தோம்ல, அதில் வந்து pink with brown colour combo. Next வந்து சோவி டிசைன் மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. ஓகேங்களாடா? சிப்பி சொல்லுவோம்ல அந்த மாதிரி. இந்த ஃப்ளாரலே ஒரு நாலு கலர் இருக்கும். ஓகேங்களா? ஆரஞ்சில் கோல்டன் ஃப்ளாரலில் ஒரு ஃப்ளாரலில் ஒரு பீஸ் இருக்குது. தென் வந்து கருங்காப்பி கலரில் ஒரு ராணி க்ரீனோட சாரி ராமா க்ரீனோட ஒரு கலர் காம்போ இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராணி pink with sky blue colour, இதுவுமே உங்களுக்கு டபுள் கலர் காம்போ தான் சோவி டிசைனில். இது பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன். ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து டார்க் ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேடு, கருங்காப்பி கலர். இது கரும் பச்சை கலர் ஷேடு. ஓகேங்களா? அதுலேயுமே சேம் சோவி டிசைன் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தா ஆரஞ்சு ஃப்ளாரலில் வந்து க்ரீன் வித் கோல்டன் ஃப்ளாரல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா blue with golden floral. Next பார்த்தீங்கன்னா purple purple with golden floral. ஓகேங்களா? இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது வித் எலாஸ்டிக்கில். இதோட ரேட்டுமே ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. மினிமம் பத்து அஞ்சு தான் எடுக்கணுமான்னு அப்படின்லாம் கிடையாது தான். உங்களுக்கு வேணால் ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மல்டிபிள் கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? சூப்பரான நெக்கு, சூப்பரான டிசைன்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்ல ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் வந்து. Next our favourite collection ஸ்டோன் நைட்டி ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பார்க்க போகிறோம். செலிப்ரிட்டி ஸ்டோன் நைட்டி, ஓகேங்களாடா? இதோட கிளாத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும், ஓகேங்களா? டூ எயிட்டி ஜிஎஸ்எம்மில் ரொம்ப சாஃப்ட் காட்டனில் ஒரிஜினல் காட்டன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம், ஓகேங்களாடா? ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக கலர்ஸை வந்து வாங்க முடியும், ஓகேங்களாடா? இது கரும்பச்சை, இது வந்து ஸ்னேகா மேம் க்ரீன் கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் கலர் பார்த்தோம் அப்படின்னா ராணி பிங்க்கு, டார்க்கு ராணி பிங்க்கு, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா துணிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்ப்பா. சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் எத்தனை வாஷ் பண்ணாலுமே ரொம்ப சாஃப்டாக ஒரிஜினல் காட்டனாக தான் இருக்கும். இந்த மொட மொடப்பாக போர்வை துணி மாதிரி ஆகுறது அந்த மாதிரி இஷ்யூ நம்மளோட நைட்டியில் வராது, ஓகேங்களா? இது நல்ல டார்க்கு பிளாக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை, ஓகேங்களா? கரும்பச்சையில் ஸ்டோன் ஒர்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்பிள், ஓகேங்களா? டார்க்கு வைலட்டு சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ, ஒரு நல்ல ச டார்க் எல்லோ கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஓகேங்களா? நல்ல டார்க் ரெட்டு, மிளகா ரெட்டு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. உங்களுக்கு ஸ்டோனோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும், அப்படியே தக தக தகன்னு மின்னும், ஓகேங்களா? இது வந்து கம்ப்ளீட்டாக கம்ப்யூட்டர் ஸ்டோன் ஒர்க், ஓகேங்களாடா? அதனால் நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஸ்டோனுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. அவ்வளோ சூப்பராக ப்ரீமியமாக தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே தக தக தகன்னு மின்னும். Christmas special, new year special, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான குவாலிட்டியில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா. செம்ம அழகாக இருக்கும். அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா ராமா க்ரீன் கலர். எல்லாமே அப்படி தக தக தகன்னு மின்னும் பார்த்துக்கோங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ, ஓகேங்களா? அதாவது மயில் ப்ளூ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி. அப்படி ஒரு நான் ஃப்ளாஷ் கூட ஆன் பண்ணல, நார்மல் லைட்டிங்கில் தான் இது சூப்பராக இருக்குது. அந்த இதில் இவ்வளோ லுக் இருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் லைட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டான இது இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஆக்சுவலாக இதோட ஸ்பெஷல் நேம் வந்து புது பொண்ணு நைட்டின்னு தான் சொல்லுவாங்களடா அந்த சைடில் வந்து. ஏன் அப்படின்னா அந்த மேரேஜ் ஆகிற நியூலி மேரிடுக்கு வந்து இது ரொம்ப நிறைய எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா அட்ராக்டிவான கலர்ஸு, ஒரு நியூ டிசைனாக இருக்கும் அப்படின்னு. கல்யாண பொண்ணு கலெக்ஷனில் கண்டிப்பாக அந்த நைட்டி அவங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? அவ்வளோ சூப்பரான காட்டன் நைட்டியில், சாஃப்ட் காட்டனில், கலர்ஃபுல்லான கலர்ஃபுல்லான நைட்டிஸில் வந்து complete stone work, white stone work பண்ணியிருப்போம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா க்ரே, ஓகேங்களா? சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? உங்களுக்கு பிடிச்ச கலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்மள்ட்ட ஆஃபர் அவைலபிள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ் அண்ட் பேண்டீஸ் அவைலபிள் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ப்ரா லான்ச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களாடா? ஸ்போர்ட்ஸ் ப்ராவில் வந்து முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது சைஸ் வரை இருக்குது. ஒரு பீஸோட ரேட்டு எண்பது ரூபாய் கொடுக்குறோம். எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ரெண்டு ரூபா வரும், ஓகேங்களாடா?
எம்ஆர்பி வந்து நூற்றி ரெண்டு ரூபா வரும். நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து நம்ம எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுவும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு செப்பரேட்டான ஷிப்பிங் கேட்க மாட்டோம். நைட்டிங்கோட ஷிப்பிங்லேயே நீங்கள் இந்த இதுவும் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுமே இருக்குது, ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் அப்படின்னா எஸ்டி கொரியர் போடுவோம். தமிழ்நாட்டுக்கு வெளியில் அதர் ஸ்டேட்டு, அந்தமான் வர எல்லாமே உங்களுக்கு வந்து இந்தியா போஸ்ட்டில் போடுவோம், ஓகேங்களாடா? த்ரீ டு ஃபோர் டேஸில் டெலிவரி ஆயிரும். தமிழ்நாட்டுக்குள்ளேனா டூ டேஸில் டெலிவரி ஆயிரும். சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது போக பேண்டிஸ் கலெக்ஷன், ஜட்டிகளும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. கிட்ஸுக்குள்ள ஸ்லிப்பும் அவைலபிள் இருக்குடா. Thank you so much all.